இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, மிளகா நனைக்கு காஞ்ச மிளகா வச்சு சின்ன வெங்காயம் பூண்டு புளியெல்லாம் வச்சு நம்ம அரைக்க போகிறோம். எங்கள் திருநெல்வேலி சைடில், செட்டிநாடு சைடில் இதில் எல்லாத்துலேயுமே சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து சட்னி அரைச்சோம் அப்படின்னு நிறைய சேர்த்து சட்னி அரைப்பாங்க. அந்த சட்னி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரத்துலேயும் கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம அரைச்சி வச்சு ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு 4 நாள் 5 நாள் வச்சு கூட நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னியை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இந்த சட்னி வந்து செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி நல்லா தோசையை விட்டுட்டு அந்த தோசைக்கு மேலே அந்த சட்னியை, மிளகா சட்னியை வந்து தடவிட்டு அதுக்கு மேலே வெங்காயத்தை போட்டு அதுக்கு மேலே கேரட்டையும் துருவி போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த சின்ன வெங்காய சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை சொல்லிடுறேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், அது ஒரு 10-15 பல் பூண்டு இருக்கும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. நான் காஞ்ச மிளகா வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு தான் வச்சுருக்கேன். அதனால் 9 காஞ்ச மிளகா நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு 3 இல்லைன்னா 4 சேர்த்தாலே போதும், நல்லா காரமாக இருக்கும். விதையோடு இருந்ததுன்னா, விதையை எடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி கொஞ்சம் கலராக இருக்கும். நான் வீடியோவுக்கு வேண்டி கொஞ்சம் கலராக இருக்குங்கிறதுனால அந்த விதையை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். அப்படி உங்களுக்கு கலராக வேணும்னா காஷ்மீர் ரெட் சில்லி இருந்ததுன்னா அப்படி மாதிரி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் அந்த விதையை எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாயை போட்டு வறுத்துருவோம். இதை அப்படியே மிக்சி ஜார்லேயே எடுத்துட்டேன். அப்படியே ஆறிடும். பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துறேன். இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கின உடனே இப்போ வந்து சேர்த்து வச்சிருந்த எடுத்து வச்சிருந்த புளியை வந்து உள்ளே சேர்த்துருவோம். சட்னிக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். வெங்காயமும் பூண்டும் இந்த மாதிரி லைட்டாக செவந்து வரணும். அந்த அளவுக்கு வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கிட்டு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். மிளகாயோட சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த சட்னியை வந்து இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னே அரைக்கலாம். அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டே ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுந்து அது நல்லா வெடிச்சு வரட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை அரைச்சி வச்சு சட்னியை உள்ளே ஊற்றிடலாம். இதில் கொஞ்சமாக நான் மிக்சி கழுவுன தண்ணியை சேர்த்துட்றேன். நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தண்ணி சேர்த்ததுனால லைட்டாக சூடு ஏறினோன்னே நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சட்னி வந்து ரெடி. இந்த காஞ்ச மிளகாய் சட்னியை வந்து அரைச்சதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை வந்து வித்தியாசமாக ஒரு நாளைக்கு ஒரே டெய்லி ஒரே சட்னியை அரைக்காமல் வித்தியாசமாக சட்னி அரைச்சி கொடுத்தோன்னு நினைக்கி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சட்னியை அரைச்சி வச்சுக்கிட்டாலும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.